இதை கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு அழகான பெரிய மரம், அதுல ஒரு சின்ன குருவி கூடு, 4 அழகான குருவிகள் ரொம்ப அழகான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கு. அப்போ திடீர்னு ஒரு புயல் மழை, அந்த குருவி கூடு கலைஞ்சு போயிடுது. சாப்பிட சாப்பாடு இல்லை, இருக்க இடம் இல்லை, உதவிக்கு யாரும் இல்லை. இப்படியான நிலைமையில தான் திருப்போரூர் எடையான் குப்பத்தோட இருளர் இன மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. அவங்க வாழ்ந்த வீடு மட்டும் இல்லை, அவங்க மொத்த வாழ்க்கையோட சந்தோஷத்தையும் கலைச்சிட்டு போயிடுச்சு வர்தா. இருளர்கள் அப்படின்னு சொன்னாலே ஊருக்கு மத்தியில இடம் தர மாட்டாங்க. ஒதுக்குப்புறத்துல ஏரிக்கரையிலையோ குளத்தாங்கரையிலையோ இல்ல கால்வாய் ஓரத்துலயோ ஒரு குடிசைகள் அமைச்சுக்கிட்டு தான் அவங்க வாழணும். சமைக்கிறதுக்கு சில பாத்திரங்கள், சின்ன சின்ன டப்பாக்கள்ல உணவுப் பொருட்கள், கத்தி, கடப்பாரை, கோடரி, படுக்கிறதுக்கு பாய், பழைய கிழிந்த துணிமணிகள், இதுதான் இருளர் இனத்தோட மொத்த சொத்தாகவே இருக்கும். அவங்களுடைய குடிசை ரொம்ப சின்னதா இருக்கும் அப்படிங்கறனால அது படுக்கிறதுக்கு மட்டும்தான். மற்றபடி சமைக்கிறது, துவைக்கிறது, குளிக்கிறது எல்லாமே வெட்ட வெளியில தான். பெரும்பாலான குடிசைகள்ல கரண்ட் வசதி இல்லாத காரணத்தினால இரவு சாப்பாட்டை சாயங்காலம் இருட்டுறதுக்கு முன்னாடியே செய்து முடிச்சிடுவாங்க. மழை, வெள்ளம், நெருப்பு இப்படி எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுல முதல்ல பாதிக்கப்படக்கூடியது இருளரின மக்களா தான் இருக்காங்க. வறட்சி காலங்கள்ல எலி, அணில், கீரி இது போன்ற விலங்குகளை வேட்டையாடி தங்களுடைய பசியை ஆத்திப்பாங்க. மற்ற நேரங்கள்ல கஞ்சிக்கோ கூழுக்கோ போராடுவாங்க. அதுவும் கிடைக்கலன்னா பட்டினியாவே கிடப்பாங்க. பிச்சை எடுக்கிறதோ திருடி பிழைக்கிறதோ இந்த இனத்துல ரொம்ப அரிதாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். பல நூற்றாண்டுகளாக மனிதர்களால அடிமைப்படுத்தப்பட்டு கிடந்த இந்த இருளரின மக்கள் இன்னைக்கு மதுவுனால அடிமைப்படுத்தப்பட்டு கிடக்காங்க.
எல்லா ஆம்பளைங்களும் வேலைக்கு போகிறாங்க. போய் குடிக்கிறாங்களே கண்டிய இந்தா ஒரு ரூபான்னு கொண்டாந்து கொடுக்க மாட்டேன்றாங்க.
70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவுல இருளரின மக்களுடைய இந்த நிலைமை ரொம்ப வேதனையான ஒரு விஷயம்தான். ஆனா இதுதான் அவங்களுடைய வாழ்க்கையாகவும் யதார்த்தமாகவும் அடையாளமாகவும் இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல கிராமங்களுடைய நிலை இப்படி வேதனைகரமாகத்தான் இருக்குது. குறிப்பாக திருப்போரூர் பக்கத்துல இருக்கக்கூடிய இடையான் குப்பத்தை எடுத்துக்கலாம். அங்க ஒரு ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருக்கக்கூடிய ஒரு கால்வாயை ஒட்டி தான் இருளரின மக்கள் தங்களுடைய குடிசைகளை அமைச்சு வாழ்ந்துட்டு வராங்க. போன வருடம் பெய்த மழை வெள்ளத்தின் காரணமா அவங்களுடைய மொத்த வாழ்வாதாரமும் அழிஞ்சு போயிடுச்சு. Vikatan அதனுடைய வாசகர்களின் உதவிகள் மூலமாக அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், வீட்டிற்கு தேவையான அடிப்படை வீட்டு உபயோகப் பொருட்கள் போன்ற விஷயங்களை வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உதவிகளை செய்தோம். இருளர்கள் அப்படிங்கிற காரணத்தினாலோ என்னவோ அரசாங்கத்தினுடைய உதவிகள் இன்னி வரைக்கும் அவங்களுக்கு முழுசா சென்றடையல. கடந்த ஆண்டு பெய்த மழையின் தாக்கத்திலிருந்தே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே வந்துட்டு இருக்காங்க இந்த இருளரின மக்கள். அதுக்குள்ள இந்த வர்தா திரும்பவும் அவங்களுடைய வாழ்க்கைய புரட்டி போட்டுருச்சு. அரசாங்கம் இன்னி வரைக்கும் அவங்களை எட்டி கூட பார்க்கல. அங்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு.
போன வெள்ளம் வந்துச்சுங்க. அப்போ கூட வந்து எங்களுக்கு மென வருது அது வருதுன்னு சொல்லலைங்க. எங்களுக்கும் வந்து எதுவும் நடவடிக்கை எடுக்கலை. என்ன நாங்கள் என்ன பண்ணுறதுங்க? நாங்கள் பட்டினியாக பசியாக கிடக்குறோம்.
இது வரைக்கும் யாரும் வந்து என்னன்னு கேட்கல.
ஈரத்துல நனைஞ்சு போன அந்த அரிசியை வெயில்ல காய வச்சு அடுத்த வேளை உணவுக்காக தயார் செய்துட்டு இருக்காங்க. களைஞ்சு போன கூரைகளை இப்பதான் வேஞ்சிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம்னா, தனக்கு யாருமே இல்லாம ஆதரவற்று இருக்கக்கூடிய அந்த முதியவர்கள் அவங்களுடைய வீடும் இழந்து போய் அவங்களுக்கு அடுத்த வேளை உணவும் இல்லாம ஒட்டிய வயிறோடு ஒரு விரக்தியான பார்வையோடு அந்த முதியவர்கள் அங்க இருக்காங்க. தன்னோட குடிசை முழுக்கவே நொறுங்கி போய் அடுத்த வேளை உணவுக்கு வழி இல்லாம தனக்கு உதவி செய்யவும் யாரும் இல்லாம ஆதரவற்று போய் நிக்கிறாங்க பாக்கியம் பாட்டி.
யாரும் கிடையாது எனக்கு. இந்த வீடு கட்டி விட. போன வாட்டியும் இந்த மாதிரி தான் ஊந்து போச்சு, இந்த வாட்டியும் இப்படி தான் ஊந்து போச்சு. இருக்குது தனி கட்டை. யாருன்னா ஒரு ரூபா கொடுத்தா தான் வாங்கி துண்ண முடியும், இல்லைன்னா இல்லை. நான் எங்கே போய் தங்கிறது? இருக்குது இந்த ஒரு குடிசை தான்.
தேசிய கீதத்தை எங்க போட்டாலும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தக்கூடிய பல கோடி இந்திய பிரஜைகள்ல இருளர்களும் இருக்கிறாங்க. ஏன் இருளர்கள் இந்தியர்கள் இல்லையா?
சார், நாங்கள் வந்து ஒரு 16 வருஷமாக அந்த இடத்துல இருக்கிறோம். போன வருஷம் வந்து மழையில் வந்து ரொம்ப காற்று மழை அடிச்சதுனால வெள்ளம்லாம் வந்து வீடுகள்லாம் பூந்து செவுருக்கெல்லாம் இடிஞ்சு போச்சு, வீடுகள்லாம் பிரிஞ்சு போச்சு. அதில் வந்து விஏ ஆஃபீஸுக்கு போய் பார்த்ததுனால தள்ளேறி விஏ ஆஃபீஸில் வந்து பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து 5000 ரூபா கொடுத்தாங்க. அதுவே வீடு கட்டுறது எங்களுக்கு பத்தலை. இந்த வருஷமாக வந்து ரொம்ப புயல் காற்றடிச்சு வீடெல்லாம் பிச்சுன்னு போயிடுச்சு. பிச்சுன்னு போயிட்ட பேர் இப்போ வந்து பார்த்துட்டு போயிடறாங்க விஏ ஆஃபீஸில், எதுவும் பண்ணல.
மீதிக்கு எல்லாத்துக்கும் வராங்க, ஓட்டு வேணும்னு கேட்குறாங்க, இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு சொல்கிறாங்களே கண்டி எந்த அரசாங்கமும் வந்து எங்களுக்கு எந்த உதவியும் செய்யலை.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை இருக்கிறோம். இன்றைக்கி தான் அந்த அரசாங்கம் எங்களுக்கு வந்து விடுவு காலம் பார்க்கணும்னு எங்களுக்கு தெரியல.
இவங்களுடைய உண்மையான கேள்விகளுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகிறது? இருளர்களை இன்னும் ஊருக்கு ஒதுக்குப்புறத்திலே வச்சிட்டு இருக்கிறதும் அரசாங்கம் செய்யக்கூடிய ஒரு தீண்டாமை செயல்தான்.